காயிதே மில்லத் ஆண்கள் கல்லூரி பொன்விழா நிகழ்வை தலைமை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற திராவிடர் கழகத்தின் தலைவர், தமிழர் தலைவர் ஐயா ஆசிரியர் கி. வீரமணி அவர்களே, முன்னிலை வகித்து நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற தென்னிந்திய திருச்சபையின் ஓய்வு பெற்ற பேராயர் அருள் திரு தேவசகாயம் அவர்களே, சென்னை பல்கலைக்கழகத்தின் மேனாள் துணைவேந்தர் பெருமதிப்பிற்குரிய ஐயா முனைவர் சே. சாதிக் அவர்களே, அனைவரையும் வரவேற்று சிறப்பித்திருக்கிற கல்லூரியின் முதல்வர் முனைவர் மோ. அப்துல் தவாப் அவர்களே, இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்து நெறிப்படுத்தி கொண்டிருக்கிற கல்லூரியின் செயலாளர் மற்றும் தாளாளர் பெருமதிப்பிற்குரிய அண்ணன் ஜனாப் எம்ஜி தாவூத் மியான்கான் அவர்களே, இந்நிகழ்வில் பங்கேற்று சிறப்புரை ஆற்றி இந்நிகழ்வுக்கு சிறப்பு சேர்த்திருக்கிற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் மதிப்பிற்குரிய அண்ணன் வைகோ அவர்களே, விஐடி பல்கலைக்கழகத்தின் நிறுவனர் மற்றும் வேந்தர் அண்ணன் முனைவர் ஜி. விஸ்வநாதன் அவர்களே, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொலிட் பீரோ உறுப்பினர் தோழர் ஜி. ராமகிருஷ்ணன் அவர்களே, மௌலவி ஹாபிஸ் அல்ஹாஜ் பி.ஏ. ஹாஜா முகைதீன் பாகவி அவர்களே, இணைச் செயலாளர் ஜனாப் முகமது இஸ்மாயில் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்வை சிறப்பான முறையிலே ஒருங்கிணைத்திருக்கிற தோழர்கள் ஜனாப் எஸ்.ஏ. முகமது அலி, இணைச் செயலாளர் ஜனாப் ஏ. சாகுல் அமீத், பொருளாளர் ஜனாப் எஸ். முஸ்தாக் அகமது ஆகிய தோழர்களே, கல்லூரி பேராசிரியர் பெருமக்களே, மாணவ செல்வங்களே, இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்திருக்கிற காயிதே மில்லத் கல்வி மற்றும் சமூக அறக்கட்டளையை சார்ந்த பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வில் பங்கேற்று உங்களோடு மகிழ்ந்திருக்க வேண்டிய நான் இப்போது உங்களோடு இல்லை, வெகு தூரத்தில் இருக்கிறேன், மதுரையில் இருக்கிறேன் என்பதை எண்ணி வருந்துகிறேன். மதுரையில் உலகத் தமிழ்ச்சங்க கட்டிடத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிற நூல் வெளியீட்டு விழாவில் நான் பங்கேற்கும் இந்த சூழலில் இடையில் உங்களை இந்த இணையத்தின் வாயிலாக சந்திக்கிற ஒரு நிலையை அடைந்திருக்கிறேன்.
அதற்காக மீண்டும் ஒரு முறை என்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பெருமதிப்பிற்குரிய அண்ணன் தாவூத் மியாக்கான் அவர்கள் இந்த நிகழ்விலே நான் பங்கேற்க வேண்டும் என்று நேரிலே வந்து அன்பு அழைப்பு விடுத்தார். அவருடைய அழைப்பை ஏற்று நான் வருவதாக இசைவளித்தேன். தவிர்க்க முடியாத காரணங்களால் ஒரே நாளில் ஒரே நேரத்தில் மதுரையில் நான் இன்னொரு நிகழ்விலும் பங்கேற்க வேண்டிய கட்டாயம் நேர்ந்துவிட்டது. ஆகவே நேரில் வர இயலாமைக்கு பொறுத்தருள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அண்ணன் மியாக்கான் அவர்கள் என் மீதும் இந்த இயக்கத்தின் மீதும் மிகுந்த நம்பிக்கையும் பற்றுதலும் கொண்டவர். அவ்வப்போது என்னை தட்டி கொடுத்து ஊக்கப்படுத்தி வருபவர். நம்முடைய கல்லூரியின் சார்பில், இந்த அறக்கட்டளையின் சார்பில் ஏற்கனவே எனக்கு கண்ணிய தமிழர் காயிதே மில்லத் அவர்களின் பெயரில் விருது வழங்கி பொற்கிழி அளித்து சிறப்பித்தவர். அதற்காக இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை நான் முதலில் காணிக்கையாக்குகிறேன். அண்ணன் தாவூத் மியாக்கான் அவர்களுக்கும் இந்த கல்வி அறக்கட்டளையை சார்ந்த நிர்வாகிகளுக்கும் கல்லூரி நிர்வாகத்திற்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை உரித்தாக்குகிறேன். கண்ணிய தமிழர் காயிதே மில்லத் அவர்களின் பெயரில் உருவாக்கப்பட்டிருக்கிற இந்த ஆண்கள் கல்லூரி தொடங்கி 50 ஆண்டுகளை நிறைவு பெற்று நிறைவடைந்து இன்றைக்கு பொன்விழா காண்கிறது என்பதை எண்ணி பெருமைப்படுகிறேன். இது வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வு. இந்த பொன்விழா நிகழ்வில் நான் நேரிலே பங்கேற்றிருக்க வேண்டும். அவ்வாறு பங்கேற்க இயலாமல் போனதை எண்ணி உள்ளபடியே நான் வருந்துகிறேன். இந்த கல்லூரி 100 ஆண்டு காண வேண்டும். இன்னும் பல தலைமுறைகள் மாணவ செல்வங்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன். இந்த கல்லூரியில் ஏராளமான விளிம்பு நிலை சமூகங்களை சார்ந்த மாணவர்கள் கல்வி பயிலும் வாய்ப்பை பெற்றிருக்கிறார்கள் என்பதை நான் அறிவேன். தொடர்ந்து பெற்று வருகிறார்கள் என்பதையும் அறிவேன். குறிப்பாக தலித்துகள், பழங்குடிகளை சார்ந்த சமூக மாணவர்கள், சிறுபான்மை சமூகத்தினர் மட்டுமின்றி பட்டியல் சமூகத்தை சார்ந்த, பழங்குடி சமூகத்தை சார்ந்த மாணவர்கள் பெருமளவில் படிக்கிற வாய்ப்பை பெறுகிறார்கள் என்பது போற்றுதலுக்குரியது. கண்ணியத்தமிழர் காயிதே மில்லத் அவர்கள் இந்த எளிய மக்களோடு எவ்வளவு நெருக்கமாகவும் இணக்கமாகவும் வாழ்ந்தார் என்பதை நாம் அறிவோம். தமிழ்நாட்டில் இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இடையில் எந்த பாகுபாடும் இல்லாத வகையிலே, முரண்பாடுகள் மோதல் உருவாகாத வகையிலே சமூக நல்லிணக்கத்தை, மத நல்லிணக்கத்தை வளர்த்தெடுத்ததில், பேணி பாதுகாத்ததில் கண்ணியத்தமிழர் காயிதே மில்லத் அவர்களுக்கு பெரும்பங்கு உண்டு என்பதை நாம் அறிவோம்.
பேரறிஞர் அண்ணா அவர்களோடும் திராவிட இயக்கத்தின் தலைவர்களோடும் குறிப்பாக தந்தை பெரியார் அவர்களோடும் மிக நெருக்கமாக இணக்கமாக இருந்து களப்பணியாற்றியவர். நாடாளுமன்றத்தில் தமிழுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் தமிழ் மண்ணுக்காகவும் ஓங்கி உரத்து பேசியவர். இந்தி திணிப்பை கடுமையாக எதிர்த்தவர். இந்திய ஒன்றிய அரசின் ஆட்சி மொழிகளுள் ஒன்றாக தமிழை அறிவிக்க வேண்டும் என்று வலியுறுத்தியவர். மதம் சார்ந்த சிந்தனைகளை மட்டுமே கொண்டவராக இல்லாமல் மொழி சார்ந்த இனம் சார்ந்த சிந்தனைகளை கொண்ட ஒரு தலைவராக, பாகுபாடு அற்ற ஒரு சமூகத்தை கட்டமைக்க வேண்டும் என்கிற புரிதல் கொண்ட பெருந்தகையாக தந்தை பெரியார், புரட்சியாளர் அம்பேத்கர் போன்ற மாமனிதர்களின் கொள்கைகளை உள்வாங்கிக் கொண்டு மக்கள் தொண்டாற்றிய ஒரு மகத்தான தலைவராக விளங்கியவர் கண்ணிய தமிழர் காயிதே மில்லத் அவர்கள். அவருடைய குருதி வழி வாரிசாகவும் கொள்கை வழி வாரிசாகவும் இன்றைக்கு களத்திலே எஞ்சி இருப்பவர், நம் முன்னால் களத்தில் நிற்பவர் அண்ணன் தாவூத் மியாகான் அவர்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சி தனி சின்னத்திலே போட்டியிட வேண்டும் என்பது குறித்து நான் ஆழ்ந்து சிந்தித்த காலத்தில் அவரை நேரிலே சந்தித்து அவருடைய ஆலோசனைகளையும் கேட்டவன் என்கிற முறையிலே அவருக்கும் எனக்கும் உள்ள புரிதல், உறவு, நட்பு, அதன் அடிப்படையிலான இணைப்பு, பிணைப்பு எவ்வளவு வலிமையானது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட பெருந்தகை அண்ணன் தாவூத் மியாகான் அவர்கள் அழைத்தும் என்னால் இந்த நிகழ்விலே பங்கேற்க இயலவில்லையே என்பதை எண்ணி மீண்டும் என்னுடைய வருத்தத்தை பதிவு செய்து, பொன்விழா காணும் காயிதே மில்லத் கல்லூரி 100.